அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, share and subscribe my channel. Aathichoodi கதைகள் தொகுப்பிலிருந்து உடையது விளம்பேல் என்ற தலைப்பிலான கதையை பற்றி பார்க்கலாம். ஆலமரத்தில் பாலன் வேலன் என்ற இரு கிளிகள் வசித்து வந்தன. ஒரு நாள் பாலன் இரை தேடச் சென்ற இடத்தில் வேடர் ஒருவர் அதன் இறக்கையின் மீது பலமாக கல்லெறிந்து விட்டார். ஆனால் பாலன் கிளி வேடர் பிடியிலிருந்து தப்பித்து தன் இருப்பிடத்திற்கு வந்துவிட்டது. அதனால் இறக்கையை விரித்து பறந்து செல்ல முடியவில்லை. தான் இரை தேடி செல்ல முடியாமல் மிகவும் அவதிப்பட்டது. பாலன் கிளியின் கஷ்டத்தை உணர்ந்த வேலன் கிளி, நண்பனே, நீ இரை தேட செல்ல வேண்டாம். இந்த மரத்தில் அமர்ந்தபடியே ஓய்வெடுத்துக்கொள். நான் சென்று உனக்கு தேவையான பழங்களை எல்லாம் பறித்து வருகிறேன் என்று கூறியபடி மரத்தை விட்டு பறந்து அருகிலிருந்த பழத்தோட்டத்திற்கு சென்றது. பாலன் கிளிக்கும் தனக்கும் தேவையான பழங்களை பறித்த வேலன் கிளி தனது இருப்பிடத்திற்கு வருகின்ற பாதையில் ஒரு குயிலை சந்தித்தது. கிளியின் அலகில் பழங்கள் இருப்பதை கண்ட குயில், கிளியண்ணா கிளியண்ணா, நான் பழம் சாப்பிட்டு ரொம்ப நாட்களாகின்றன, எனக்கும் ஒரு பழம் தருகின்றீர்களா என்று அன்போடு கேட்டது. உடனே கிளியும் குயிலுக்கு பழத்தை கொடுத்தது. அந்த பழத்தை சாப்பிட்ட மைனா, கிளியண்ணா, பழம் மிகவும் ருசியாக இருக்கின்றதே, இந்த பழத்தை எங்கிருந்து பறித்தீர்கள் என்று பணிவோடு கேட்டது. கிளி தான் பழம் பறித்து வரும் இடத்தை பற்றி இதுவரையிலும் யாருக்குமே தெரியப்படுத்தவில்லை. இப்போது இந்த குயில் கேட்பதால் அதனை தெரியப்படுத்தலாம் என்று முடிவு செய்தது. உடனே குயிலை பார்த்து, குயிலே, இந்த பாதையின் வழியாக சற்று தூரம் பறந்து சென்றால் ஒரு பழத்தோட்டம் தென்படும். அந்த பழத்தோட்டத்தில் இருந்துதான் நான் பழங்களை பறித்து வருகிறேன் என்று கூறியது. உடனே குயில் அங்கிருந்து வேகமாக பழத்தோட்டத்தை நோக்கி பறந்து செல்ல தொடங்கியது. வழியில் இளைப்பாற வேண்டி ஒரு மரத்தில் அமர்ந்தது குயில். அப்போது மரத்திலிருந்த அணில் குயிலை சந்தித்தது. குயிலக்கா, நலமாக இருக்கிறாயா? உன்னை பார்த்து வெகு நாட்கள் ஆகின்றதே, எப்படி இருக்கின்றாய் என்று அன்போடு கேட்டது. உடனே குயில், அணில் தம்பி, நான் நலமாக இருக்கின்றேன். இப்போது அருகே இருக்கும் பழத்தோட்டத்திற்கு சென்று பழங்களை சாப்பிட செல்கிறேன் என்று கூறியது. அதனை கேட்ட அணில் ஆச்சரியமானது. குயிலக்கா, இங்கே பழத்தோட்டம் இருக்கின்றதா? இதுவரையிலும் எனக்கு தெரியாதே என்று வியப்போடு கூறியது. அணில் தம்பி, எனக்கும் கிளியண்ணா சொல்லித்தான் தெரியும் என்றது. உடனே அணில், குயிலக்கா, நீங்கள் முதலில் செல்லுங்கள், பின்பு நான் எனது நண்பர்களை அழைத்து கொண்டு வருகிறேன் என்று கூறியது. குயில் வேகமாக பழத்தோட்டத்தை தேடி பறந்து செல்ல தொடங்கியது. சிறிது நேரத்தில் அணில் மற்ற அணில்களையும் அழைத்து கொண்டு பழத்தோட்டத்தை நோக்கி சென்றது. அணில்கள் எல்லாம் கூட்டமாக சேர்ந்து கொண்டு பழத்தோட்டத்தில் புகுந்து பழங்களை எல்லாம் கடித்து குதறி சின்னாபின்னமாக்கின. அந்த நேரம் அங்கு வந்த பழத்தோட்டக்காரர் அணில்களின் செய்கையினை பார்த்து ஆத்திரம் கொண்டார். இந்த அணில்களின் தொல்லை தாங்க முடியவில்லை. இனிமேலும் நாம் சும்மா இருந்தால் தோட்டத்தில் இருக்கின்ற பழங்கள் எல்லாம் ஒன்றுக்கும் உதவாமலாகிவிடும் என்று நினைத்தார். அவர் அடுத்த நாளே பழங்களை சுற்றிலும் பாதுகாப்பாக கம்பி வலையினை அமைத்து மூடி மறைத்து விட்டார். மறுநாள் வழக்கமாக பழங்களை பறிக்க வேண்டி பழத்தோட்டத்தில் புகுந்த கிளி அதிர்ச்சி அடைந்தது.
பழங்கள் எல்லாம் வலையினால் மூடியிருப்பதைக் கண்டு கவலையுடன் பழங்களை பறிக்க முடியாமல் தன் இருப்பிடத்தை நோக்கி திரும்பி பறந்து வந்தது. வரும் வழியில் குயில் கிளியை சந்தித்தது. கிளியண்ணா, நீங்கள் பழத்தோட்டத்திற்கு சென்று பழங்களை பறிக்க முடியாமல் தானே வருகின்றீர்கள்? என்ன செய்வது? நான் அணிலிடம் பழத்தோட்டத்திற்கு செல்வதாக உளறிவிட்டேன். அணில்கள் கூட்டமாக சென்று பழத்தோட்டத்தில் உள்ள பழங்களை நாசம் செய்யவே தோட்டக்காரர் வேலி அமைத்து விட்டார் என்று வருத்தத்துடன் கூறியது. கிளி பழத்தோட்டத்திற்கு சென்று பழங்களை பறித்து செல்ல முடியாத காரணத்தால் வேறு எங்காவது பழங்கள் கிடைக்கிறதா என்று இரை தேட வேண்டி பறந்து செல்ல தொடங்கியது. பழத்தோட்டம் இருக்கின்ற இடத்தை இதுவரையிலும் ரகசியமாக பாதுகாத்து வந்தேன். இந்த குயிலிடம் சொல்ல போய் இப்போது நண்பனுக்கும் எனக்கும் பழங்கள் கிடைக்காமல் ஆகிவிட்டதே, இனி வேறு இடம் சென்று நண்பனுக்கு இரை தேடி கொடுக்க வேண்டியதுதான் என்று கவலையுடன் பறந்தது கிளி. இதன் மூலம் கிடைக்கும் நீதியானது பிறருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் ரகசியத்தை வெளியே சொல்லக்கூடாது என்பதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, share and subscribe my channel.
நன்றி. Thank you for வாட்சிங். நன்றி. Thank you for வாட்சிங்.